இன்றைக்கி நம்ம நித்தாரா கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா chicken gravy தான். வணக்கம், welcome back to Nithara kitchen. இன்றைக்கி நம்ம நித்தாரா கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு chicken gravy தான். ஒரு பத்தே நிமிஷத்தில் எப்படி குயிக்காக பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம் வாங்க. சிக்கன் ஒரு கிலோ, தக்காளி ரெண்டு நம்பர்ஸ், வெங்காயம் மூன்று நம்பர்ஸ், இஞ்சி பூண்டு அம்மியில் இடித்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, கடலெண்ணெய் நூறு எம்எல், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, காஷ்மீரி மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை மூணு பீஸ், ஏலக்காய் மூணு பீஸ், கிராம்பு மூணு பீஸ், பிரிஞ்சி இலை ரெண்டு இலை, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, சால்ட் தேவையான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஸ்டைலில் chicken gravy பண்ணுவாங்க. இது வந்து நாங்கள் எப்படி செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் இல்லாமல் முந்திரி இல்லாமல் ஒரு நேச்சுரலான ஒரு கிரேவி, ஒரு செமி கிரேவியும் இல்லாமல் ரொம்ப தண்ணியும் இல்லாமல் நார்மல் ஸ்டேஜில் இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை எடுத்து வச்சுருக்கோம், கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம chicken gravy செய்கிறதுக்கு ஒரு நூறு எம்எல் கடலெண்ணெயை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை மூணு பீஸ், ஏலக்காய் மூணு பீஸ், கிராம்பு மூணு பீஸ், பிரிஞ்சி இலை ரெண்டு, அதையும் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுக்கலாம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டோம். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடாயில் வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டிருக்கோம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ஏன் நம்ம முக்கியமாக இதில் வந்து இடித்து போடுறோம் அப்படின்னா இது ஒரு புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்கும். புதுவிதமான டேஸ்ட்டுங்கிறத விட நாங்கள் சின்ன பிள்ளையில இந்த கூட்டாஞ்சோறுலாம் ஆக்குவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொரு பொருளை எடுத்துகிட்டு வருவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு சாக்கில் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு தேங்காய் வச்சு மண்டையிலே நல்லா நச்சு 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 அதுலேருந்து எடுத்து போடுவோம். அந்த ரெசிபியை தான் இப்போ நாங்கள் எங்கள் கேட்டரிங்கில் பண்ணுறோம். ரொம்ப டாப் மச்சாக இருக்குது. அந்த ரெசிபியை தான் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா நசுக்கி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து நம்ம ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், குழம்புக்கு சூப்பரான கலர் கொடுக்கும். இதை நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு அந்த வந்து கலர் கொடுக்கும். பாதி பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் போடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கலர் கொடுக்காது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கலர் கொடுக்கும். இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த ஆயிலில் இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி நல்லா நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம போட்டுக்கலாம். அந்த அடி பிடிக்கிறத தடுக்கும் அந்த ஸ்டேஜு. அதனால் அந்த தக்காளி போட்டு நம்ம அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அடியில் அந்த இஞ்சி பூண்டெல்லாம் உட்காந்துருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி போட்டதுக்கப்புறம் இது நல்லா அந்த அடி பிடிச்சதெல்லாம் அப்படியே இந்த தக்காளி வந்து எடுத்து கொடுத்துரும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கிலோங்கிறது குறைச்சலாக ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பிள்ளைங்க நிறையா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஆளுக்கு ஒரு லெக் பீஸ் வேணும், இல்லைன்னா பிள்ளைங்கள்லாம் சண்டை போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு லெக் பீஸ் நான் வாங்கியிருக்கேன். அதனால் உங்கள் வீட்லேயும் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவசியம் சிக்கன் வாங்கும்போதே லெக் பீஸை கேட்டு வாங்கிங்க. பிள்ளைங்க எப்போ விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் நாலஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். ப்ளஸ் அது இல்லாமல் இந்த கறி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஐம்பது கிராம் சைஸ் அளவுக்கு நான் வெட்டி வாங்கியிருக்கேன். ஐம்பது கிராம் வெட்டி வாங்கினா தான் நமக்கு வந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்று நல்லா பெரிய பீஸாக இருக்கும். இல்லைன்னா சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும், பார்க்கும்போது நமக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈரல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சிக்கன் போடும்போது எப்போவுமே என்ன தான் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் தண்ணி இருக்கும். அதனால் ஒவ்வொரு வாட்டி போடும்போது நம்ம நல்லா புழிஞ்சிட்டு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிக்கன் சமைக்கிறப்ப யாரெல்லாம் ஈரல் போட்டு சமைப்பீங்க அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு ஈரல் பிடிக்குங்கிறத இந்த கமெண்ட் மூலியமாக நம்ம பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க, தண்ணியே ஊற்ற வேணாம். அதிலே அப்படியே பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும், ஸ்லோ ஃபயரில் குக் ஆகட்டும். நான் உங்கள்கிட்ட எப்போவுமே ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்குற ஒன்றே ஒன்று தான், வெஜ்ஜு நான்வெஜ் எது பண்ணாலும் நம்ம வதக்கும் போது ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணும்போது தான் அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நமக்கு ரெடியூஸ் ஆகாது. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக பாயில் ஆகும். நிறையா பேர் பார்ப்பீங்க, விறகு அடுப்பில் நாங்கள் பிரியாணி செய்யும்போது என்ன பண்ணுவோன்னா ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் வேக வைப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தக தக தகன்னு எரிய விடுவாங்க. ஆனால் அது மாதிரி எரிய விடக்கூடாது. நம்ம மட்டன் போட்டதுக்கப்புறம் அந்த விரவெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஸ்லோவாக கொதித்தாலே அது சூப்பராக பாயில் ஆகிடும். நமக்கு தண்ணியும் ரெடியூஸ் ஆகாது, அந்த மசாலாவோட கலரும் சேஞ்சஸ் ஆகாது. அதனால் எப்போவுமே ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம செய்கிற சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, ஒன்று அடி பிடிக்காது, இன்னும் ஒன்று சாஃப்டாக குக் ஆகும். ஓகேவா? இது கண்டிப்பான டிப்ஸு, கண்டிப்பாக இது பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின ஆயில் எல்லாமே ரிலீஸ் ஆகி வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது, தண்ணி தெளிச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின ஆயில் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஓகேவா? ஆயில் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி தண்ணியை தெளிச்சிக்கலாம். தண்ணி தயவு செய்து ஊற்றிட வேண்டாம். தண்ணி ஊற்றும் போது எப்போவுமே இந்த சைட்லலாம் நமக்கு வந்து இந்த மசாலா ஒட்டி இருக்குல்ல, அந்த சைடு அப்படியே ஊற்றுனீங்கன்னா அந்த மசாலா வந்து அப்படியே கைண்டுட்டு வந்துடும். அப்படியே அந்த மசாலாலாம் அப்படியே வந்துடும். நம்ம அதுக்கப்புறமா லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்ற வேணாம். ஆ அந்த பாருங்க, இந்த சைடில் உள்ள மசாலாலாம், இந்த சைடில் உள்ள மசாலா தான் ஃபஸ்ட்டு சொல்லப்போனால் அதுதான் டேஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணி தெளிச்சிருக்கோம், தண்ணி ஊற்றலை. எதுக்காக தண்ணி தெளித்தோன்னா நம்ம வந்து சொல்லியிருக்கோம், சிக்கன் வந்து ஆல்ரெடி தண்ணி விடும். நம்ம எவ்வளோ தான் வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தாலும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அது வந்து ஃபில்டர் ஆகி தண்ணி ரிலீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறது, தண்ணியை தெளிங்க, தண்ணி ஊற்றிட வேணான்னு. ஓகேவா? அதே மாதிரி சில பேர் ரொம்ப பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க, அண்ணா நான் பிரியாணி செஞ்சாலோ இல்லை கிரேவி செஞ்சாலோ எலும்பு மட்டும்தானா இருக்குது, லெக்கு கைண்டுருது, அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லெக்கு வாங்கும்போது லெக்குக்கு மேலே கொஞ்சம் பீஸோடு வச்சு வெட்டணும். அப்போ தான் லெக்கு கையிலாமல் இருக்கும். இன்னும் ஒன்று அது மாதிரி வெட்டினா தான் நமக்கு வந்து ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணணும். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணால் தான் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லலைன்னா நீங்கள் பார்த்துட்டு அப்படியே போயிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உங்களோட ஃபீட்பேக்கை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து எங்கள் சைட்லேருந்து எங்களால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நான் உங்களுக்கு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி தெளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துச்சு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா மிக்ஸ் பண்ணாமல் விட்டோம்னா அடியில் அப்படியே நமக்கு உட்கார ஆரம்பிக்கும். ஓகேவா? அதனால் நம்ம நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா தெரியுது பாருங்கள், அந்த கலர்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கலரு, அந்த மசாலா. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம உப்பு போடணும். ஓகேவா? இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டால் தான் சக்குன்னு நமக்கு இழுத்துக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொத்தமல்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்பா பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்க, நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சிக்கன் நல்லா அப்படியே பாயில் ஆகிடுச்சு. அந்த பாயில் ஆனதை காட்டுறேன் பாருங்கள். வாங்க உள்ள கேமராவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்லோ ஃபயரில் குக் ஆகுது பார்த்தீங்களா? ஸ்லோவாக அப்படியே குக் ஆகுது பாருங்கள். இந்த பபுள்ஸ் வந்து கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க இதோட ஆயிலை வந்து அப்படியே ரிலீஸ் பண்ணி இந்த முழுல அப்படியே சைடில் தள்ளுது பாருங்கள்.
இதுதான் கிரேவியோட தன்மை. நம்ம இந்த அளவுக்கு ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணால் தான் இந்த ஆயில் வந்து ரிலீஸ் ஆகும். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள், ஸ்லோவாக. அவ்வளோதான். இப்போ நமக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம செக் பண்ணணும்னு அவசியமே இல்லை சிக்கன் வெந்துருச்சா அப்படின்னு. இந்த இந்த பீஸை பார்த்தாலே தெரியும், அப்படியே கயன்றுச்சு பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்காக வெந்துருச்சு. இந்த லெக்கையும் பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் கயன்றுச்சு பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? வெந்ததை ஆட்டோமேட்டிக்காக அதுவே சொல்லி கொடுக்குது பாருங்கள், வெந்துருச்சு அப்படின்னு. ஓகேவா? இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருந்துருக்கோம். இது நல்லா புளிஞ்சிட்டு நம்ம அப்படியே அதை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் கூட நம்ம இந்த சிக்கன் கிரேவியை, அதாவது சிக்கன் கிரேவின்னு சொல்லலாம், சிக்கன் குழம்புன்னு சொல்லலாம், எது வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் கிரேவியோ குழம்போ எதாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம ஸ்டைல் வந்திருக்கான்னு. நான் சொன்ன மாதிரியே அந்த தேங்காய் இல்லாத டேஸ்ட்டை அப்படியே காட்டி கொடுத்துருக்குது. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு லெக் எடுத்துக்கலாம். நாலு லெக்கில் ஒரு லெக்கு நம்ம எடுத்துட்டோம். சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. அந்த குழம்பு வந்து உள்ளே நல்லா ஊறி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கண்ணன். நன்றி, வணக்கம்.